பாக்ஸுக்குள்ள பாக்ஸு. அவ்வளோதானா?
இருக்கு, இன்னும் இருக்கு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ பியூட்டி பார்லருக்கு தாங்க வந்திருக்கேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் தான் இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்லருக்கு வந்தனால எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. சரி வாங்க உள்ளே போகலாம், என்ன பண்ணுறாங்க. அவள் பாருங்க எவ்வளோ அமகலம் பண்ணுறா பாருங்க.
பார்க்கலாம்.
எனக்கு அங்கே ஃபேஷியல் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே அவள் விடவே மாட்டேன்றா, ஏறுறா இறங்குறா. ஆனால் அவங்க அந்த சிஸ்டர் வந்து அப்படியே அமைதியாக தான் இருக்காங்க. குழந்தைய எதுவுமே சொல்லவே இல்லை, எதுவும் திட்டவே இல்லை. அவங்க பாட்டுனா எனக்கு ஃபேஷியல் பண்ணியிருக்காங்க, அவள் பாட்டுன்னு ஜாலியாக விளையாட்டுருக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ரெண்டாவது ஃபேஷியல் பண்ணுறாங்க. இந்த க்ரீம் போடோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே என் மூஞ்சே வந்து கொஞ்சம் எரிச்சல் கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து இது க்ளீன் பண்ணோன்னே கொஞ்சம் சாஃப்ட்னஸாக சூப்பராக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு வந்து அங்கே ஏசி போட்டதுனால எனக்கு அவ்வளோ தெரியல. என் முகமே வந்து ஃபஸ்ட்டு ஃபேஷியல் பண்ணுறப்போ சூப்பராக இருந்தது. செகண்ட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அது போடுறப்போ பாப்பா வந்து அமைதியாக இருக்கா, என்ன போடுறாங்கன்னே தெரியல. ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, சிஸ்டர் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்ல, நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன்றீங்க, அதனால் நான் பார்த்து எல்லாமே கம்மி கரெக்டாக போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து மூலிகை கலந்தது மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த எலுமிச்சம்பழம் அந்த வாசனை தான் வந்தது. எதுவும் எனக்கு வந்து தப்பாகவே தோணல. ஆனால் நல்லா இருந்தது. எல்லா க்ரீமுங்களும் போட்டதும் நல்லா இருந்தது. இவங்க ஃபுல்லாக போட்டுட்டு இருந்தாங்க. இவங்க தாங்க இந்த பார்லர் ஓனர் அம்மாவே இவங்க தான். இவங்க
மட்டும் முடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் ஃபேஷியல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டீட்டன் ஏன் பண்ணியிருக்கோம்னா சன்டர்ன் மட்டும் தான் ரிமூவ் பண்ண முடியும். இதுக்கப்புறம் தான் நம்ம பிரைட் அண்ட் க்ளோ வந்து ஃபேஷியலில் பார்க்கலாம். ஓகேவா?
சரிங்கம்மா. சரி, நம்ம அரக்கோணத்துல யாருனாச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த அட்ரஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், நீங்களும் வந்து பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரா பண்றாங்க. சொல்லுங்கம்மா, இங்க வர சொல்லுங்க. ம் அத்தை கடைக்கு வாங்க சொல்லுங்க. ஆஹ் அவங்க அத்தை கடைக்கு வர சொல்றாங்க வந்து.
பட் ஸ்கின் நல்லா இருக்கு.
இது இந்த கடை எந்த ஏரியான்னு சொல்லிடுங்க.
இதா ஒன்று ஏ பஞ்சாசரம் ஸ்ட்ரீட், காந்தி நகர், அரக்கோணம்.
உங்க parlour name?
Yellow beauty and bridal studio. நல்லா இருக்கா?
ஆ.
இப்போ எடுத்த இடம் தொட்டு பாருங்களா. அப்பா சொன்னது கரெக்டு தான். நீங்கள் ஃபேஷியல் பண்ணும்போது இதெல்லாம் உங்களுக்கு போயிடும்.
ம் பார்லர் பொண்ணும் நல்லா இருந்தது.
ஆமாம், இது பண்ணும்போது அந்த ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா
ஒரு பாடி பெயின் இல்லாமல் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இருக்க மாதிரி.
ஓகேவா?
அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா. எனக்கே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்குங்க. ரஃப்பா இருக்கும் இந்த இடம். இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரஃப்பா இருக்கும், பிம்பிள்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஆனா பரவாயில்ல. அதுவும் இல்லாத இந்த பாடிக்கு அவங்க வந்து அவங்க மசாஜ் பண்ணாங்க பார்த்தீங்களா, உண்மையாலுமே வேற லெவல் சூப்பரா இருந்துச்சுமா.
Thank you.
நிஜமா.
அப்ப சொல்லுங்க.
இது வந்து பிரைட்னிங் மாஸ்க், ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த பிரைட்னிங் மாஸ்க் போடும்போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபேஷியலில் வந்து மசாஜில் தான் நான் சொன்னேன், அந்த பிரைட் பாதி வந்து மசாஜ்னா பாதி மாஸ்க்.
சரி. ஓ அப்படி.
ஆமாம், அப்படிதான்
இப்ப இது இல்லாத இன்னும் கொஞ்சம் பிரைட் ஆகும்.
இது. ஆமாம்,
அம்மா முகம் சூப்பரா இருக்கா உங்களுக்கு? ஓகேவா என் முகம்? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது முடி ஒண்டி கட் பண்ணுவேன் பார்லருக்கு போயிட்டு.
அதாவது ஆ
ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே வாரி விட்டுருவாங்க, கீழே அப்படியே கட் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஆ ப்ராப்பராக நம்ம கோம் எடுத்து கரெக்டாக அந்த டேங்கிள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கட் பண்ணோம்னா, ஆமாம்.
அந்த பின்னலுக்கும் அழகா இருக்கும் போடுறதுக்கு. டைம் இப்பதான் வந்து நான் ஃபேஷியல் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, ஹேரும் கட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் முன்ன விட என்ன எனக்கே தெரியுது என் முகம் எவ்வளவு அழகா இருக்குன்னு. மாமா எவ்வளவு ஷாக்கா போறான்னு தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா மாமாவுக்கு தெரியாது, நாங்க கடைக்கு போயிட்டு வரோன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷியலும் பண்றாங்க, மத்தபடி எல்லாம் பண்றாங்க. ஆஹ் நான் அவங்களோட லிங்க் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். எங்க என்னென்ன பண்றாங்கன்னு அதுவும் அது நீங்களே அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அவங்க நேம் பாத்தீங்கன்னா மஞ்சு தான். பட் வந்து பார்லர் நேம் வேற. நான் அதுவும் லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த கடையும் எங்க இருக்குன்னு நான் லிங்க் கொடுக்குறேன். மறக்காம எனக்கு ஃபேஷியல் பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதாங்க நான் பண்ண ஃபேஸ் எப்படி இருக்குன்னு அதுவும் குட்டி கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர், முடி கட் பண்ணது, ஹேர் கட் பண்ணது எல்லாம் நல்லா இருக்கு.
Thank you.
அதனால இந்த மாஸ்க் போட்டு இருக்கப்ப ஸ்ரீவாணி பாப்பா சொல்லவே தேவையில்ல, ரொம்ப பயந்தாங்க. ஆஹ் ரொம்ப பயந்துட்டீங்களா ஸ்ரீவாணிமா? எனக்கு அதுக்கெல்லாம் தர்பீஸ் சாப்பிட்டு இருக்காங்க அவங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து நான் ஃபேஷியலும் பண்ணியாச்சு, ஐப்ரோ எல்லாம் முடி ஹேர்லாம் கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான் நம்ம. கிளம்பலாமாப்பா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்லருக்கு போனேன். அதுவும் பார்த்தீங்கன்னா யூ சாயந்தரம் போனாங்க. டைம்னா ஒரு நாலரை இருக்கும். ஆனால் வெளியே வரதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. அதுவும்
நாலரை மணிக்கு போனது இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, டைம் பாருங்க, ஒம்போதாவதுங்க.
மணி ஒன்பது.
இப்போதாங்க வராங்க வீட்டுக்கு. ஆ, என்ன பண்ணாங்க மூஞ்சிக்கு?
முடியே கட் பண்ணியிருக்கேன். ஃபேஷியல் பண்ணாங்கப்பா. அது மட்டும் இல்லை, ஏன்னா வந்து என்னன்னா ஆ பிரிக்கலாம்.
ஃபேஷியலு.
ஏன்னா நான் வந்து இது வரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா இதாங்க ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா புருவம் ஐப்ரோ பண்ணுது, அதுக்கப்புறம் ஃபேஷியல் பண்ணுது, முடி கட் பண்ணுது எல்லாம். இவ்வளோ பெரிய பொண்ணாகி கல்யாணம் ஆகி ஸ்ரீவாணி பாப்பா பிறந்துட்டாங்க. இப்போதான் வந்து பியூட்டி பார்லர் ஏறி போய் நான் வந்து ஃபேஷியல் பண்ணியிருக்கேன். அதுவும் ஃபர்ஸ்ட் டைமு. எனக்கு வந்து அங்கே நல்லாவும் பண்ணாங்க. அவங்க பேர் வந்து மஞ்சு, அவங்க பேர். பார்லர் பேர் நான் சொல்கிறேன், அவங்க அதில் லிங்க்கும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. எனக்கு வந்து அவங்க வந்து நல்லா எப்படி சொல்றது, இங்கெல்லாம் அப்படியே மசாஜ் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கை எல்லாம் மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம காதுக்கு, கழுத்துக்கு, கண்ணுக்கு, இந்த இங்கே இந்த மூக்குக்கு, அப்புறம் இந்த கன்னத்துக்கு நல்லா இருந்துச்சுப்பா, சூப்பராக இருந்துச்சு.
தூங்கிட்டியா? அதான் தூங்கிட்டியா?
அவங்க மசாஜ் பண்ணது நல்லா இருந்துச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் சுமங்கலி ஃபேன்சிலேருந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கு ரொம்ப முக்கியமானதோ, வளகாப்புக்கு, மேரேஜுக்கு, எல்லாத்துக்குமே முக்கியமானது. அப்படி என்ன பொருள் இதுல இருக்கு மேரேஜ் வளகாப்புக்கெல்லாம் நீங்க சொல்லி நினைச்சிக்கலாம். அது என்ன பொருள் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
கையெடுப்பா.
என்ன லலிதா மேக்கப்பெல்லாம் போட்டுன்னு அழகாயிட்டுக்கிற?
என்னப்பா அவ்வளோ அழகா வாயிட்டேன்.
ஆ
நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபேஷியல் பண்ணியிருக்கேன்ப்பா, அதனால அவ்வளோவா தெரியாது.
ம் ம்
நிறைய வாட்டி பண்ணாதான் தெரியும்.
ஐயய்யோ, அப்போ அடிக்கடிக்கும் போகணுமா?
நீங்க அமிச்சா போகலாம்.
ஆ ஆ
பாக்ஸ்க்குள்ள ஒரு பாக்ஸ்.
நீ கையெடு சாமி.
பாக்ஸு
என்ன புழுங்குனா இது ஆயிடுன்ட்டு உடையன்ட்டு அதனால அது மாதிரி.
உடையக்கூடாது.
அம்மாக்குன்னு தனியா பேரே போட்டு வருதப்பா.
ஃபஸ்ட்
நானா இது வந்து அம்மாக்கு நானா? ஆ ஆமா, ஏன்னா நாங்க ஆர்டர் பண்ணது அந்த மாதிரி பொருள், அதனால அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
பர பேர் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம் சரிம்மா.
நிறைய தெரியலையே, நிறைய பாக்ஸ் வந்திருக்கு.
இது யாருக்கும் போடலையே பேர். அவ்வளோதானா?
இருக்கு, இன்னும் இருக்கு. இது ஸ்ரீவாணிக்கு
டான்ஸ் அப்ப
என்னடி லலிதா மூஞ்சில பிரைட்டாக இருக்கு.
வளையல்பா. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட கை சைஸுக்கு சூப்பரா இருக்கு கலர். ஸ்ரீவாணி பாப்பா என்னோட ட்ரெஸ் கலருக்கே எடுத்து வச்சுன்னு இருக்கா.
ஆ போடு லலிதா அதை ஃபஸ்ட்டு.
இது போடுமா, இது அது போடு.
இதோ அதோ அதோ
ஆ இது உன் ட்ரெஸ்ஸு கலரு.
இது எல்லாமே உன் சைஸா லலிதா?
ஆ ஆமாம், போட்டு பார்க்கட்டும், போட்டு பார்க்கட்டும்.
தெரியலப்பா, பாக்குறேன், போட்டு பாக்குறேன். குடு நானா அம்மா
அம்மா கூட அம்மா கூட அம்மா போட்டோம்.
அம்மா கொடு.
ஓ, ஒருவேளை அதுக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸு போட்டியோ?
ஏ இல்லப்பா, உண்மையாலுமே.
ம்
ஓகேவா நானா, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்குது.
என் காட்டு நல்லா இருக்கு லலிதா.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரியே இருக்கு கலர்.
சரி அப்படியே போட்டுக்கோ.
ம்
ம்
எனக்கோசமே ஆர்டர் பண்ணி வர வச்சிருக்கிறா லலிதா. அதுவும் எந்த ஊர்ல இருந்து?
எந்த ஊர் லலிதா?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல இருந்து.
திண்டுக்கல்லேருந்து. திண்டுக்கல் பூட்டு தான் ஃபேமஸ் இல்லைங்க, வளையல் கூட
ஆ, வளையல் கூட ஃபேமஸா இருக்குது திண்டுக்கல்ல இருந்து.
வளையல் கூட ஃபேமஸ்.
இது வந்து ஏஆர் சுமங்கலி ஃபேன்சிலேருந்து வாங்குனதுங்க.
சூப்பரா இருக்குப்பா வளையல்.
சூப்பராக இருக்குது. மெயின் கடைங்க. அவங்க வந்து இது மட்டும் இல்லை, வளகாப்பு, சீமந்தம் இதெல்லாம் ஒன்று தான்.
எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க,
எல்லாத்துக்குமே வளகாப்பு,
வளகாப்பு கல்யாணத்துக்கு
எங்க இருந்தாலும் ஆர்டரு.
கல்யாணத்துக்கு, திரட்டி திரட்டி கூட தானேம்மா, எல்லாத்துக்கும் திரட்டி செய்யறதுக்கு கூட எல்லாத்துக்குமே வளையல் அங்கே தேவைப்படுது.
ஒரே ரெண்டு ஒரே நாள் தாங்க. ஆமாம், சூப்பராக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்கள் வளையல். ஆ காட்டுமா காட்டுமா, எப்படி இருக்கு காட்டுமா வளையல். இங்கே பாருங்கள்
சூப்பராக இருக்குது நைனா,
இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு நான் ஆர்டர் பண்ணி வாங்கின வளையல்.
எப்படி இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குங்களா?
இரு நானா இரு நான் தரேன். இரு.
மறக்காமல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.
கலெக்ஷனாக இருக்குது. இது நானா வந்து எனக்கு பிடிச்சி பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கினது அவங்க கிட்ட. இப்போ வந்து அம்மா வளையல் பார்த்தீங்க, அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்குனது. என் கையில எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. சூப்பராக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சி. ஏன்னா டக்குன்னு ஒத்த வளையல் போட்டுக்கினா நல்லா இருக்கும். இதுவும் நல்லா கிராண்டா இருக்க பாருங்க, இருக்க மாதிரி இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸுக்கும் நல்லா இருக்குல்ல நானா.
சூப்பராக இருக்கு லலிதா.
சரி, எனக்கு ஓபன் பண்ணலாம்.
ம்
எனக்கு நானா
செம்மையாக இருக்குது கலரு.
நல்லா இருக்கா நானா கலரு?
ஆ, ஆரஞ்சு கலருமா, ரெட்டு.
நல்லா இருக்கு. என்ன
Red red.
காட்டு, அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் வளையல்.
இப்போ இந்த வளையல் கூட நானா இப்போ நான் வந்து பென்சில் எடுத்து அதில் வந்து கோடு கிச்சு அவங்க ஒரு ஸ்கேல் வந்து ஒரு நம்பர் சொல்கிறாங்க.
ம்
அது பிரகாரம் தான் வந்து நான் ஆர்டரே பண்ணேன். இங்கே பாருங்க, ஆ அளவு
ஏன்னா அளவு தெரியலன்னு யாரும்
ஆமாம்,
தெரியலன்ட்டு இப்போ சும்மா அப்படியே போட்டு கூட பார்க்கலாம் பாருங்க. இதோ போயிடும். ஏன்னா ஜஸ்ட் அப்படியே கைட்டிட்டு போகிற மாதிரி. இது வந்து சோப் போட்டு போட்டுக்கலாம். நான் எனக்கு பத்தும். இது பாருங்க, பார்க்கறதுக்கு தான் அது பத்தாத மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, ஓகேவா?
இல்லை சரியா போயிடுது, சரியா போயிடும்.
ஏன்டி கையை பிளிங்க் பண்ணுகிற?
வேற எப்படி பண்ணுவாங்க?
அப்படிதான் பண்ணுவாங்க நைனா.
அவ்வளோதான். எம்ஜிஆர் பாட்டு இருக்கே, கல்யாண பொண்ணு கல்யாண தானே.
ஆ அதேதான், கல்யாணத்துக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கங்க. ஏஆர் சுமங்கலி ஃபேன்சி. பாருங்க, கலர் நல்லா இருக்குதா நானா?
ஆமாம், சூப்பராக இருக்கு லலி.
இரு இரு, நான் இதோ
எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. இது லலிதாக்கு. லாஸ்ட் ஐட்டத்தை எடுங்க, லாஸ்ட் ஐட்டத்தை எடுங்க. அது என்ன கலர் வந்திருக்கு தெரியலையே.
தெரியலையே, பார்க்கலாம். ஆ ரோஸ் கலரா பிங்க் இல்லை நானா? இது பிங்க்.
பிங்க்கு
சைஸ் இதுலயே இருக்கு. Two six ரெண்டு டூ சிக்ஸ்னா ரெண்டே காலா
size two six, ரெண்டுக்கு ரெண்டே காலுக்கு மேலே
ரெண்டே கால் தான்.
ரெண்டு ஆறு. இது சைஸ் இல்லை, அந்த வளையல் அளவு. ஆ அளவு.
அளவு ரெண்டு ஆறு.
அப்பெல்லாம் ரெண்டே காலம் தான் சொல்லுவாங்க.
Rexona colour,
ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை இப்படிதான் சொல்லுவாங்க.
Rexona colour,
yellow colour,
yellow colour,
blue colour,
blue colour,
இது குங்கும கலர், குங்கும கலர்.
coffee குங்கும கலர்.
இது last blue colour.
Blue colour. Okay
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கல்யாணத்துக்கு தேவையான வளையல் வாங்கியாச்சு. இது கல்யாணத்துக்கு ஒண்டி இல்லை, நம்ம வீட்லேயும் போட்டுக்கிறதுக்கு தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து என்னென்ன சாரீ கட்ட போகிறேன்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அதுக்கு ப்ளவுஸ் தைச்சிட்டேனான்னு காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ.
ஓகே.
இது வந்து ஃபஸ்ட்டு எனக்கு ப்ளவுஸ்.
ஏய், உனக்கு கல்யாணமா அம்மா கல்யாணமா?
ஏய் இருக்கட்டும்டா, குழந்தை அவ தெரிச்சுக்கிட்டேன்டா.
ஐயோ, என்னடி டிசைனு, டைமண்ட் டிசைன்லாம் போட்டுக்கிறாங்க.
இது எனக்கு ப்ளவுஸ் நல்லா இருக்கா?
ஆ
இப்படி டைமண்ட் ஆச்சு நீ பார்த்தா வச்சு கொஞ்சம் மனசு இறங்கு வந்தா.
நல்லா இருக்கு.
ஆ நானும் ஹார்ட் விடுறேன், அம்பு விடுறேன், எதுக்குமே வசிய மாட்டேன்றேன். ஓகேவா?
ஓகே ஓகே.
ம், நல்லா இருக்கு.
ஆ
ஐயய்யா, என்னடி ஜன்னலில் கம்பிங்கெல்லாம் ஏற்றுட்ட மாதிரி இருக்குது.
ஓகேவா? சூப்பரா இருக்கா? டிசைன் நல்லா இருக்குல்ல? இந்த டிசைன் நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மறக்காம உங்களுக்கும் இந்த பிளவுஸ் தைக்கணும்னா நான் டிஸ்பிளேல வந்து அவங்க கான்டாக்ட் நம்பர் போறேன், நீங்க கால் பண்ணிக்கலாம்.
அரக்கோணத்தில் எங்கே இருந்தாலும் தேய்ச்சிக்கங்க அங்கே நம்பரு.
கண்டிப்பா
இப்படி கூட இப்படி கூட இப்படி கூட.
அரக்கோணத்துலேருந்து சோளிங்கர் அந்த சைடு கூட, திருத்தணி கூட.
எங்க இருந்தாலும் தைச்சிக்கலாம். பிளவுஸ் காட்டுறேன். இதுவும் எனக்கு தான்,
ஐயோ,
என் மேலேயே இருக்குல்ல, அதனால எனக்கு வந்துடுது ஃபர்ஸ்ட்.
உனக்கு இல்லாதா எடுத்துக்க.
இதுவும் எனக்கு தான். இதை பார்த்து இன்னும் என்ன சொல் கதை சொல்ல போறே தெரியல. இந்த பிளவுஸும் எனக்கு தான் மாடலு.
இது இல்லைம்மா, இது கிளாஸ் எடுக்க போகிறாங்க போலக்குது பசங்களுக்கெல்லாம், அதனால் வந்து இந்த
ஆ ஓஹோ
இது ஒரு மாடல்.
ப்ளவுஸு.
எல்லாமே போட்டு பார்த்துடணும்ப்பா. இப்போ நான் வந்து பார்லருக்கே போக மாட்டேன், டக்குன்னு பார்லருக்கு போயிட்டேன்ல.
சரி, அதான் டீ டீச்சர் ஒர்க்கிங் போக போகிறேன்.
ம்
சரி, ஓகே. லலிதா, அதுனா லலிதா?
இது பிளவுஸு பா, அது அடையாளம் பிளவுஸ்ன்றதுனால அப்படியே கட்டி வச்சிருக்காங்க.
ஓகே.
அம்மாக்கு இது இது வந்து கல்யாணத்துக்கு பிளவுஸ்.
லாஸ்ட்டு. ஆ,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளவுஸ் எல்லாம் தைச்சு முடிச்சாச்சு. இது வந்து சாரீங்க, அதாவது சாரீங்க ஓர அடிச்சு கொடுப்பாங்களா, ஓர அடிச்சு ஃபால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்களே பார்த்துருக்கீங்க. அம்மாவுக்கு வந்து முகூர்த்த புடவை இது. ஆனா வந்து இந்த முடிச்சு போடுறது தான் ரொம்ப கஷ்டம் இல்லவா?
ஆமா,
ஆமாம்.
அது எடுத்து அதை அளவா முடிச்சு போட்டு விடுறாங்க. இது அம்மாவுக்கு முகூர்த்த சாரி. இதுக்கு வளையல் வந்து எடுத்து வச்சிடணும். மெயின் அதுக்கே வாங்குனது வளையல்.
இது என்ன புடவை லலிதா? முன்னாடி அந்த
இது இது ஃபர்ஸ்ட் நாளைக்கு கட்டிக்கிறதுக்கு இது இந்த புடவை நல்லா இருக்கா?
ஓ, ஃபஸ்ட்டு
இது
அதுக்கு வலையில இதோ
நல்லா இருக்கு.
இருக்கும் நிறைய கலர்
எல்லா வளையும் கலர் இருக்குமா?
இதோ லலிதா,
ம் இருக்கு. அதான் மல்டி கலர், எல்லா கலருமே இருக்கு.
ம், ஓகே.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்து வளர்ந்ததுல இருந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து பார்லருக்கே போயிருக்கேன். இது ரொம்ப பெரிய வாழ்க்கையில முதல் முறையாக நான் ஒரு சாதிச்ச ஒரு பெரிய காரியம் இதுதான்.
வாழ்க்கையில் முதல் முறையாக.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம வந்து வளையல் வாங்கியிருக்கோம். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸும்
ஆமாம், இதோட ரேட்டு வந்து Lalitha, ரேட் எவ்வளோ தெரியுமா?
நான் இதெல்லாம் போட்டது இல்ல Lalitha, இந்த வலையில
இவ்வளோ வளையல் வாங்கியிருக்குல்லங்க, ரேட் எவ்வளோ தெரியுமாங்க?
ரேட் வந்து நம்மளுக்கு வந்து அந்த டிசைன்ஸுங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு டிசைன் இருக்கு.
ஆமாம்,
அவங்க கிட்ட வந்து எல்லா டிசைனும் அவைலபிள் தான், கம்மி தான், அவைலபிள் தான்.
ரொம்ப வந்து ரேட்டு ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தாங்க. நீங்களாம் வந்து
நீங்க வந்து பா உங்களுக்கு எந்த மாதிரி வளையல் வேணுமோ அதை அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேத்த மாதிரி வந்து வளையல் வந்து அவங்க
சூப்பராக இருக்குங்க. ரேட்டும் ரொம்ப கம்மிங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் போடுறேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. ஆ, நம்ம பேர் சொல்லுங்கள், உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். ஆ
Kamal Lalitha ஃபேமிலி தான் நாங்க.
ஆ
உங்ககிட்ட வந்து எல்லா கலெக்ஷனும் நல்லா இருக்கு, நாங்களும்
ஆ இது மாதிரி யூடியூப்பில் பார்த்தோம், இது மாதிரி எங்களுக்கு கால் பண்ணுன்னு சொ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய். ஆமாம், ஸ்ரீவாணி பாய் சொல்கிறேங்க தங்கம்.
நானா பாய் சொல்லு.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லு. பாய்.